கொழும்பு விசாக கல்லூரியின் மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மதிப்பு மற்றும் அதன் நடைமுறை முக்கியத்துவம் தொடர்பிலான தெளிவை பெறுவதற்கு இதன்போது சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. மாணவர் பாராளுமன்றம் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட விஷன் சஞ்சிகையின் நினைவிதழ் பாராளுமன்ற விவகாரங்கள் மற்றும் நிர்வாக பணியகத்தின் உதவி பணிப்பாளர் நதிகா தங்குல்லவினால் பிரதமருக்கு வழங்கப்பட்டது. இதன்போது விசாக கல்லூரியின் அதிபர் மனோமி செனவிரத்ன பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு விசேட நினைவு சின்னத்தையும் வழங்கி வைத்தார். பொருளாதார சந்தர்ப்பங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய எதிர்கால சந்ததியினரை உருவாக்க புதிய கல்வி சீர்திருத்தங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதன்போது தெரிவித்தார்.
තමන් ගැන විශ්වාසය තියෙන, දැනුම හොයාගෙන යන්න පුළුවන්, දැනුම අත්පත් කර
தன் நம்பிக்கையுள்ள அறிவை தேடி செல்கின்ற அறிவை அடைகின்றவர்களையே நாம் இங்கு கல்வி முறையில் உருவாக்க முடியும். மாறாக வெளியில் சென்று வேறு ஒருவர் தொழிலை தரும் வரை பார்த்து கொண்டிருப்பவர்களை அல்ல, தொழில் வாய்ப்பு மற்றும் பொருளாதாரத்தை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொள்பவர்களையே நாங்கள் உருவாக்க வேண்டும். நாம் முன்வைத்துள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பின் ஊடாக அவ்வாறானவர்களை உருவாக்கவே முயற்சிக்கின்றோம்.
සංස්කරණ තුල අපි නිර්මාණය කරන්න උත්සාහ කරන්නේ අන්න එහෙම කෙනෙක්.
ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஊடக ஆலோசகர் சந்தன சூரிய பண்டார இந்த விடயம் குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
විමක් කරගන්න අයිතිය තියෙනවා. ඒ නිසා ක්‍රිටිසිසම් වලින් නෙවෙයි, ක්‍රිටිකල් තින්කින්.
இந்த நிலத்தை அழகிய நிலமாக மாற்றுவதற்கான உரிமை இருக்கிறது. அதனால் கிரிட்டிசிசம் மூலம் அல்ல, கிரிட்டிக்கல் திங்கிங் மூலம் நாம் நிலத்தை பார்ப்போம். அதற்கு உங்களுடைய தலைமைத்துவம் அவசியம். எதிர்காலத்தில் இதை அழகிய தங்க பூமியாக மாற்றுவதாக இருந்தால் இன்றே தயாராகுங்கள். இன்று இந்த பூமியை தங்க பூமியாக மாற்றும் கடமை அனைத்து பிள்ளைகளுக்கும் இருக்கிறது.
අපි ඔක්කොමලා එකතු වෙලා ඔයාට අප්පුඩි ගහන්න. ඒක නියතයි පුතේ.